Good evening to all. நான் எப்போவுமே பிரம்ம முகூர்த்த பூஜை தான் போடுவேன். இன்றைக்கி வந்து இது பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் இல்லை. அன்றைக்கி நான் வெள்ளிக்கிழமை குங்குமஞ்சா வச்சிட்டு இருந்தேன். க பவர் கட் ஆயிடுச்சு. ஸோ நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், ஃபே பேட்ரி லைட் போட்டுட்டு குங்குமஞ்சா வச்சிட்ருக்கும் போது பவர் கட் ஆனாலே குழந்தைங்களுக்குலாம் போர் அடிக்கும்ல, அந்த மாதிரி என் பாப்பாவுக்கும் போர் அடிச்சுதுன்ட்டு அவங்க கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இந்த மாதிரி குங்குமஞ்சா வைக்கிறதுக்கு வந்துருச்சு. நான் வச்சிட்ருக்கேன், அம்மா நீ வீட்டு நான் வீடியோ எடுக்கிறேன், நான் குங்குமஞ்சா வைக்கிறேன்னு அப்படின்னு ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ண வந்துட்டாங்க. நீங்கள் குங்குமஞ்சாலாம் வைக்க வேணாம், நான் வச்சுக்கிறேன், வெறும் வேணால் வீடியோ எடுங்கன்ட்டு அவங்க தான் எடுத்தாங்க இந்த ஷார்ட்ஸ்லாம். சாமிக்கிட்டெல்லாம் வந்து இருட்டாக இருந்தது. நாங்களாக ப ஃபோனில் டார்ச் அடிச்சுட்டு அப்படியே குயிக்காக சாமிக்கு ஆறு மணிக்கெல்லாம் விளக்கு ஏற்றிடணுமே அப்படின்றதுக்காக வேலை செஞ்சிட்டு இருந்தோம். அன்றைக்கி சங்கட சதுர்த்தி, கிருத்திகை, வெள்ளிக்கிழமை எல்லாமே சேர்ந்து வந்து பவர்ஃபுல் டே. ஸோ அதனால் குயிக்காக ஒரு சங்கட சதுர்த்தின்றதுனால பொறுமையாக கூட விளக்கேற்றிக்கலாம். இருந்தாலும் வெள்ளிக்கிழமைன்ற ரீசனுக்காக கொஞ்சம் குயிக்காக ஆறு மணிக்கெலாம் விளக்கேற்றணுன்ற ரீசனுக்காக குயிக்காக வேலை செஞ்சிட்ருந்தோம். அப்படி செஞ்சிட்ருக்கும்போது நாளைக்கு நான் சனிக்கிழமை சாமி கும்பிட போகிறேன், பெருமாளுக்கு தழுவு போட போகிறேன்ற ரீசனால் எல்லாமே பிஃபோர் டேவே க்ளீன் பண்ணி வைக்கிறது. பூ வந்து சிம்பிளாக மல்லிகைப்பூ கட்டி கொஞ்சம் சாமிக்கு மட்டும் பூ வச்சுட்டேன். ஏன்னா நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக பூ மட்டும் வச்சுட்டேன். என் பசங்க எனக்கு தேவைன்னா வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நான் சொன்னேன்னா வந்து அம்மா இதை எடுத்து வை, இந்த வேலை செய்யினா செய்வாங்க. இன்றைக்கி வந்து நான் எதுக்கு ரீசனாக வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ண வராங்கன்னா, நான் சாமி சீக்கிரம் கும்பிட்டு முடிச்சிட்டேன்னா மறுநாள் சாட்டர்டே வந்து என் பாப்பாவுக்கு பர்த்டே. ஸோ கிளிப்பு, வளையல், பேங்கிள்ஸ்லாம் வாங்கி தரேன், அப்பாவும் கம்பெனிலேருந்து வந்துடுவாங்க, நம்ம குயிக்காக கடைக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னதுனால அவங்க இன்னும் வந்து என் எனக்கு வந்து ஹாப்பியாக ஹெல்ப் பண்ணாங்க. அவள் பாப்பா வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அவங்க ஸ்கூலில் வந்து ஃபிஃப்த்து வரைக்கும் தான் வந்து பர்த்டேனா அன்யூனிஃபார்மில் வர அலௌடு. பாப்பா இந்த இயர் ஃபிஃப்த்து படிக்கிறதுனால கலர் ட்ரெஸ்ஸில் போகலாம், எனக்கு சாட்டர்டே இந்த வருஷம் வீக்கு வந்து ஸ்கூல் வைக்கணுன்ட்டு ப்ரே பண்ணிகிட்டே இருந்தாள். பட் வந்து இது குவார்ட்டர்லி எக்ஸாம் முடிஞ்ச ஃபஸ்ட்டு வீக்காக, ஸோ அதனால் ஸ்கூல் வைக்கல, நாளைக்கு லீவ் விட்டுட்டாங்க. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் மட்டும் இருக்குது, குவார்ட்டர்லி எக்ஸாமோட ரிப்போர்ட் கார்டெலாம் தர மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஆஃப் டேயில் மட்டும் ஒன் தேர்ட்டிலேருந்து ஃபோர் தேர்ட்டி இருக்குன்றதுனால அப்போ வந்து ட்ரெஸ்ஸு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவள் கொஞ்சம் கஷ்டப்பட்டா. ஃபுல் டே ஃப்ரெண்ட்ஸுங்க கூட கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சாக்லேட் கிஃப்ட்லாம் கொடுக்குற மாதிரி என்ன இருந்தா பிளான் பண்ணியிருந்தா. பட் இல்லைன்றதுனால அவள் கொஞ்சம் ஃபீல் பண்ணா. சே இதுதான்ற மாதிரி அவளே கொஞ்சம் அப்செட் பண்ணிக்கி ஏற்றுக்கினா.
இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு நம்மளா எதுவும் சொல்லி தரணுன்ட்டு இல்லை. நம்மளுக்கெல்லாம் சாக்லேட் வாங்கி கொடுத்து புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலே ஓகேன்ற மாதிரி ஃபீல் பண்ணோம். ஆனால் இப்போது நம்மளுக்கு என்ன செஞ்சாலும் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கலையா, என்னை ஃபோட்டோ பண்ணி ஃபோன் பண்ணி விஷ் பண்ணலையா, ஃபோட்டோ போடலையா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குற அட்வான்ஸாக இருக்கிறாங்க. நான் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பசங்களும் வந்து கூட சாமிலாம் கும்பிட்டாங்க. அன்றைக்கி சங்கட சதுர்த்தி கிருத்திகை எல்லாம் இருந்ததுனால பாயாசம் கொஞ்சம் காய்ச்சி வச்சுட்டு எள் உருண்டையும் பிரசாதமாக வச்சுட்டேன். அன்றைக்கி கிருத்திகைன்றதுனால வின வெத்தலை தீபமும் போட்டுட்டேன். அப்புறமா விநாயகருக்கு ஸ்லோகமு, முருகர் பாட்டு அதெல்லாம் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு ரிலாக்ஸாக சாமிக்கிட்ட உக்காந்தோம். கொஞ்ச நேரம் கழித்து அவங்க அப்பாவும் வந்துட்டார். அப்புறம் பசங்க ஆசைப்பட்ட மாதிரியே கடைக்கு போயிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தோம். இப்படி தான் அந்த ஈவினிங் வந்து நல்லபடியாக ஜாலியாக போயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you.